நிவினை பிளாக்மெயில் பண்ணி கிணத்துல தள்ளிவிட்ட விஜய் அண்ட் காவேரி பழிக்கு பழி என்ட்ரி கொடுக்குற வெண்ணிலா. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்து தான் இன்னைக்கான Mahanadhi சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் நிவினை வற்புறுத்தி பிளாக்மெயில் பண்ணி பிடிக்காத யமுனாவை கல்யாணம் பண்ண சொல்லி விஜய் அண்ட் காவேரி டார்ச்சர் பண்ணிட்டாங்க. நிவின் என்ன பண்ணுறதுனே தெரியாமல் விஜய் வற்புறுத்தலால் யமுனாவோட கழுத்தில் தாலியும் கட்டிட்டாரு. பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு கடைசியில் நிவின் கிட்ட காவேரி ஒரு மன்னிப்பு மட்டும் கேட்டு சமரசம் பண்ணிடுறாங்க. இவ்வளோ நடந்தும் நிவின் வாயை திறந்து எதுவுமே பேச முடியாமல் யமுனாவோட வீட்டுக்கு பின்னாடியே போகிறாரு. இந்த கல்யாணத்தை பார்த்து அதிர்ச்சியான காவேரியினுடைய குடும்பம் ஒட்டுமொத்தமாக விஜய் அண்ட் காவேரியை திட்டுறாங்க. அப்போ விஜய் யமுனா பண்ண காரியத்தை சொல்லி நாங்கள் உங்களுக்கு நல்லது தான் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி காவேரியுடைய அம்மாவுக்கு புரிய வைக்கிறாரு. இதை தொடர்ந்து தன்னுடைய தங்கச்சியினுடைய வாழ்க்கையை நினச்சபடி முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற சந்தோஷத்தில் காவேரி ஆனந்த கண்ணீர் வடிக்கிறாங்க. அப்போது அங்கே வந்த விஜயை பார்த்து நிவின் மண்டபத்துக்கு வர்ற வரைக்கும் நான் உங்கள் மேலே நம்பிக்கை இல்லாமல் தான் இருந்தேன், எப்படி என் தங்கையுடைய கல்யாணம் நடக்கும் அப்படிங்கிற கவலையில் இருந்தப்போ நீங்கள் முன்ன நின்று எல்லாத்தையுமே நடத்தி வச்சிட்டீங்க. இப்போ தான் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, உங்களை நம்பி என்ன காரியத்தில் வேணாலும் இறங்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் கூட கூச்ச நாச்சமே இல்லாமல் விஜயை கட்டி பிடிச்சிக்கிறாங்க. ஆனால் இவங்க ரெண்டு பேருடைய சுயநலத்துக்காக பாவம் எந்த தப்புமே பண்ணாத நிவினுடைய வாழ்க்கை பார்த்தீங்கன்னா இப்போ பலிகடாவாயிருச்சு. ஆனால் இது எல்லாத்தையுமே பார்த்து நிவின் சும்மா இருக்க முடியாது, பழிக்கு பழி வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக கூடவே இருந்து பிரச்சனை பண்ணுறதுக்குமே வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த வகையில் காவிரி அண்ட் விஜய் அக்ரிமெண்ட் கல்யாணம் தான் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயம் நிவினுக்கு மட்டும்தான் தெரியும். ஸோ அந்த வகையில் இந்த உண்மையை எல்லாருக்குமே தெரியும்படி நிவின் எல்லார்கிட்டையுமே சொல்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் காவிரி அண்ட் விஜய் தன்னுடைய ரூட் இப்போ கிளியர் அப்படிங்கிறதுக்கு ஏற்ப ஓவராக சந்தோஷத்தில் இருக்கிறாங்க. ஆனால் இதில் ஒரு ட்விஸ்ட் வைக்கிற விதமாக ராகினி அஜய் ரெண்டு பேருமே சேர்ந்து வெண்ணிலாவை கண்டுபிடிச்சி விஜயோட கண்ணு முன்னாடி நிறுத்த போகிறாங்க. ஸோ அந்த வகையில் தன்னுடைய சுயநினைவை இழந்த வெண்ணிலா விஜயோட வீட்டுக்கு வந்துடுவாங்க. வெண்ணிலாவோட நிலைமையை பார்த்த விஜய் கூடவே இருந்து குணமாகணும் அப்படிங்கிற மாதிரி அடுத்தடுத்த வேலைகளை பார்க்க போகிறாரு. ஆனால் என்னதான் இருந்தாலும் விஜயோட மனசில் இப்போ காவிரி இருக்கிறதுனால வெண்ணிலாவுக்கு அங்கே இடம் இருக்காது. இதை எதையுமே புரிஞ்சிக்காத காவேரி விஜயோட மனசுக்குள்ள வெண்ணிலா தான் இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தப்பாக நினச்சிக்கிட்டு விஜயை விட்டு விலக நினைப்பாங்க. ஆனால் எந்த காரணத்தை கொண்டும் காவிரியை விட்டு கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நினைக்கிற விஜய் ரெண்டு பேருக்கும் நடுவில் இருந்து மாட்டிக்கிட்டு முழிக்க போகிறாரு. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்கள்.